அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் நேர்மையான வழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு உண்மையிலேயே தெளிவாக இருக்கும். தெளிவு அவர் செய்யக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப அருமை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல் மதிப்பெண் எடுத்த மாணவருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வந்து பரிசாக அறிவித்திருக்காங்க. அந்த பரிசாக அறிவித்ததுல மூவாயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஆட்டையும் போட்ட உடன்பிறப்புகள் ஒரு சிலர் இருக்காங்க. இது சம்பந்தமான தெளிவான காணொலியை தெளிவான வீடியோவோட இவ்வளோதான் கொடுத்துருக்காங்கன்றதோட மாணவர்களுடைய கொந்தளிப்போட நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பார்த்து கொடுக்க போகிறோம். அது செகண்டரி. அதற்கு முன்பாக இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்தது, ஆதாரத்தோடு இருக்குது, நிச்சயமாக அதை கொடுப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, ஓகே, செகண்டரி, அதுக்கப்புறம் வருவோம். இது அரசிற்கு கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயன்றத நிச்சயமா அமைச்சருடைய பார்வை கொண்டு போறதுக்கான காரணம் என்னன்னா, நாங்களாம் பயந்துகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு சூழல்ல வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்மளுடைய ஆட்சி போய்விடக்கூடாது என்ற ஒரு அச்சத்தில் இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி காங்கிரஸ் கூட்டணியில அமையணுன்ற ஒரு ஆசையில இருந்துட்டு தான் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கிடைச்ச வர கொள்ளையடிக்கணும்னு நினைக்கக்கூடிய கொள்ளை கூட்டம் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அந்த கொள்ளை கூட்டத்தை தலைமைக்கு தெளிவாக தெரியப்படுத்துவதற்காக நிச்சயமாக இன்று செல்ல இருக்கிறோம். அது செகண்டரி. இன்னொரு விஷயம் சொல்ல வர அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஜஹபர் சாதிக் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில மணல் லாரி அந்த குவாரிகளை எதிர்த்து போராடினாரு. அதாவது சவுக்குகள் சவுக்கு அந்த கட்டைகளை எடுத்துட்டு போயிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் லா எழுபதாயிரம் லாரியில இருக்கக்கூடிய அளவிற்கான சவுக்கட்டைகளை எடுத்துட்டு ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. இது அந்த மண் வளத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த அந்த இடத்துல இருந்து குவாரிகள்ல இருந்து எடுத்துட்டு போறாங்க. இதை வந்து நம்ம தடுக்கணும், இதை எடுத்துட்டு போயிட்டு தனி இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மனு கொடுத்தவரை இல்லை விபத்து ஏற்படுத்துவது போன்று ஏற்படுத்தி அவரை அன்று என்னைக்கு பேட்டி கொடுக்குறாரோ அன்னைக்கு அவரை படுகொலை செய்து விட்டார்கள். இந்த படுகொலை என்பது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலை தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதை ஆக்சிடென்ட்டாக மாற்றலாம்னு பார்த்தாங்க, முடியாமல் போச்சு. தமிழக அரசு இல்லை சிறப்பாக செயல்பட்டு தவறு செய்தவர்களை கைது செய்திருக்கிறார்கள், அதற்கு ஒரு சல்யூட்டு. இப்போ நாம் பார்த்தோம்னா நம்ம மதுராந்தகம் குவாரிகள், மதுராந்தகம் பகுதியில் இருக்கக்கூடிய குவாரிகளுக்கு நம்ம இது மாதிரி இது அத்துமீறல்கள் நடக்குது, அரசு விதித்த அந்த விதிமுறைகளை மீறி பல மடங்கு அவர்கள் கனிம வளத்தை கொள்ளையடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல் அவர்கள் அபராதமாகவே அரசுக்கு செலுத்த வேண்டியது இருக்கிறது என்ற ஒரு தகவலை நம்ம எடுத்து வட்டாட்சியருக்கும் தெரிவிக்கிறோம், மதுராந்தகம் வட்டாட்சியருக்கு, கோட்டாட்சியருக்கும் தெரிவிக்கிறோம். அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த காலம் தாழ்த்துதல் என்பது எதற்காக என்பது நமக்கு எல்லாமே தெரியும். அந்த குவாரியில் இருக்கக்கூடியவர்கள் யாரை யாரை சரிக்கட்ட வேண்டுமோ அப்படி சரிக்கட்டி இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக முடியாது. தவறு இழைத்தவர்கள் நிச்சயமாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். நான் நேராகவே போய் சொல்லிட்டேன். ஜகுபர் சாதிக்கு நேர்ந்த அதே கொடூரம் எனக்கு நேர்ந்தாலும் இதை பின்தொடர்வதற்காக எனது அருமை உறவுகள் இருக்கிறார்கள். நான் உயிரிழந்தால் கூட இந்த விஷயத்துல தெளிவா இருக்கும், உறுதியா இருக்கும். அரசு பணத்தை திருடுபவர்கள், அரசு வளத்தை திருடுபவர்கள், கனிம வளத்தை கொள்ளையடிப்பவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வாங்கி கொடுப்பதில் உறுதியாக இருக்கும்.
நிலையா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்றதை தெளிவாக சொல்லியிருக்கோம். எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் நிச்சயமாக போராடுவார்கள் என்ற நிம்மதியுடன் போய் சேருவோம். அந்த மாதிரி ஒரு பயமே இல்லாம, பயம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் இருக்கோம். ஓகே ஃபைன், எதுவும் செய்ய முடியாதுன்றது செகண்டரி. இது அனைத்தையுமே வந்து எதுக்காக சொல்றேன்னா, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டால் பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகள் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள் என்பதை உணர்ந்தவனாக நான் இந்த பதிவை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஏதோ கொடுக்கிறார்கள் வாங்கி கொண்டு சட்டை பையை ரப்பி கொண்டு போக வேண்டிய ஆள் நான் அல்ல என்பதை தெல்ல தெளிவாக கூறுகிறேன். அதுபோன்றுதான் எஸ்பிஎல் நிறுவனத்திற்கு எதிராகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். வழக்கு எது வந்தாலும் சந்திப்போம், பிரச்சனைகள் எது வந்தாலும் சந்திப்போம் என்பதை கூறுகிறேன். அதே போன்று இன்று நிச்சயமாக அந்த ஐந்தாயிரம் ரூபாய் ஏங்க விஜய் கொடுக்குறாருங்க, விஜய் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, கூப்பிட்டு வச்சு மரியாதை பண்ணி கொடுக்குறாரு, அழைத்துட்டு போய் கொடுக்குறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்கள் அதில் கமிஷன் நாற்பது சதவீதத்தை எடுத்துக்கொண்டு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் இது அசிங்கத்தின் உச்சமாக தெரியவில்லையா? அவமானத்தின் அடையாளமாக தெரியவில்லையா? அடுத்த முறை ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்ற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழக உறவுகளுக்கு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் இல்லை? இது இல்லாமல் கீழ்த்தரமாக செயல்படக்கூடியவர்களை நிச்சயமாக கண்டிக்கிறோம். அவர்களுக்கான பணம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்னு வைங்களேன், ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் பாக்கெட்ல போயிட்டு இந்த அசிங்கம் எதுக்கு? அரசுக்கு எதுக்கு இந்த அசிங்கம்? அந்த ஆயிரம் பேர், ஆயிரம் பேருடைய குடும்பம் என்ன சொல்லும்? இவங்க நமக்கு அந்த சன்மானம் கொடுக்குறாங்க ஐயாயிரம் ரூபாய், அதுலேயே ரெண்டாயிரம் ரூபாய் திருடுறாங்க, இவங்கெல்லாம் நம்பி ஓட்டு போடலாமான்ற ஒரு கேள்வி வைப்பாங்களா இல்லையா? இந்த இதெல்லாம் பற்றி சிந்திக்காமல் பணம் மட்டுமே பெரிது என்று நினைக்கக்கூடிய அந்த முட்டாள்களை நாம் என்னவென்று கூறுவது? நிச்சயமாக இன்று தலைமையில் கூறுவோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறோம். அவரிடம் சென்று இந்த குறைகளை நிச்சயமாக சொல்வோம். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், நிச்சயமாக இது நடக்கும் என்பதை தெல்ல தெளிவாக கூறுகிறேன். நன்றி அன்பர்களே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெயஹிந்த்.